வணக்கம், நான் பிரியா விஜய் யூடியூப் சேனலில் பேசுகிறேன். நம்ம இப்போது வந்து வாராகி, ஸ்ரீ வாராகி அம்மன், பாலூர் வாராகி அம்மனில் பாலூர் கிராமம், அந்த கோயிலில் பேசுகிறோம். ரொம்ப ஃபேமஸ் இது. நம்ம அரக்கோணத்துலேருந்து வர வழியில் பாலூர்னு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து பேசுகிறோம். ஒரு அழகான ஊர். இங்கே சக்தி வாய்ந்த பாலூர் வாராகி அம்மன் டெம்பிள், பெரிய டெம்பிள் இருக்குது. நம்ம அங்கே வந்திருக்கோம். பாலூர் வராகி டெம்பிள் கரெக்டாக அரக்கோணத்துலேருந்து ஒரு சம்திங் ஒரு 8 கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. அதுக்கு நாங்கள் பைக்கில் வந்துட்டோம். அங்கே வந்து இன்னும் கோயில் திறக்கல, எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. விளக்கேற்றுற இடம் போலது, எல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க பத்திரமா. ஸோ this what கோயிலோட இது. கோயில் அமைதி திறப்பாங்களா? 4 மணிக்கு சார் திறப்பாங்களா? உள்ளே போகலாம். ஃபோன் உள்ளே அவ்வளோ அவார்டுன்னு தெரில எனக்கு. பட் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்கிறேன், ஓகேங்களா? ஜஸ்ட் இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம். பூ வாங்கிட்டு உள்ளே போகிறோம். ஓகேவா? யா.
மாவட்டம் அரக்கோணம் வட்டம் பள்ளூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்க திருக்கோவில் இது.
ம் சரிங்க.
அம்மனுடைய பெயர் வந்து அரசாலை அம்மன்.
நம்ம கடை இதாங்க. ம். அரசாலை அம்மன்.
ஆமாம், கிராம தேவதை இவங்க. அரசாலம்மன்ங்கிற வராகி அம்மன். அதாவது உருவத்தை வச்சு வாராகின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
சரிங்கய்யா.
சரிங்களா? இந்த கோயிலுடைய வரலாறு என்னென்னா, ஒரு 1800 வருஷத்து கோயில் இருக்குது.
ஓகே.
சரிங்களா?
சரிங்கய்யா.
இது செய்வழி செய்திருக்கும் போது ராஜாசானுடைய பாட்டனார் வழிபட்டதான ஒரு தகவல்.
ராஜராஜ சோழன் பார்ட்னர்.
அவருடைய பாட்டனார் வழிபட்டதில் இங்கே வந்து அம்மனுக்கு தனியான கோவில் இது.
ஓ சரிங்கய்யா.
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தனியாக கோவில் கட்டப்பட்டதில்லை. இங்கே இருந்த மூலவரை, அதாவது மந்திரகாளி அம்மன் சொல்லுவாங்க, அவங்க வந்து இங்கேருந்து ஊருக்கு அப்புறம் வெளியில் வச்சுட்டு போருக்கு போகிறப்ப வாராகி அம்மனை வச்சு பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு போனதாக செய்வழி தகவல்.
ஓகே. ம். வழிபட்டு தான் போனாங்க. சரிங்கய்யா.
அவங்களுடைய கோவில் கொஞ்சம் தொலைவில் இருக்குது. சரிங்களா? இது ஒரு செய்தி.
சரிங்கய்யா.
மற்றொரு செய்தி என்னென்னா, மந்திரகாளி அம்மனை வந்து ஒரு துர்முகன், அதாவது ஒரு
கிருஷ்ணன். சரிங்கய்யா.
துஷ்டன் என்ன பண்ணிக்காரு அப்படின்னா, இவங்களை வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக துன்புறுத்திட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழ்நிலை இவங்க வந்து ஆற்றுல வந்ததான ஒரு தகவல்.
ஓகே.
அப்படி வந்தப்போ இந்த மாதிரி துன்புறுத்திட்டு இருக்கிறதால இவங்க வந்து நான் இந்த ஊரில் ஒரு நாள் தங்கிக்கிறேன் அந்த மாதிரி வந்ததாலவும் என்ன பண்ணாங்க, நீ போய் அங்கே இரு, நான் இங்கே இருக்கேன், அந்த துன்முகன் துஷ்ட வரட்டும், நான் அவனை வதம் பண்ணுற மாதிரி அவர் இந்த மாதிரி வந்த கையோட அவனுடைய சிரசை அறுத்து பண்ணதால நீ இங்கேயே இருந்துக்கோ, நான் அங்கேயே இருந்துக்கின்ற மாதிரி ஒரு அது ஒரு வரலாற்று செய்தி.
ம். ம். அது ஒரு வரலாறு இருக்குது.
அது அந்த மாதிரி இருக்குது.
சரி சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அந்த துஷ்டனுடைய சிலையும் கல்லில் பதிச்சு வச்சுருக்காங்க.
எந்த இடத்துலையா? எந்த பக்கத்தில்?
அதுவும் வந்து இந்த மந்திரகாளியம்மன் கோயில் பக்கத்தில் கூட்டூர் வங்கி பக்கமாக நீங்கள் வர வழி அந்த வழி தான் வந்தீங்க.
இங்கே எவ்வளோ தூரம்? எவ்வளோ தூரம் அது? மந்திரகாளி அம்மன் கோயில் மிஞ்சி போனால் ஒரு கிலோமீட்டர் இருக்குமா இங்கேருந்து?
ஆமாங்க. ஆஹா, நீங்கள் அந்த தந்தா வந்திருக்கீங்க.
சரிங்க, நான் போக பார்த்துக்கிறேன். சரிங்க.
இங்கேருந்து போகிற வழியை பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குது, கூட்டுறவு பேங்க் பக்கத்துலேயே ஒரு ஷெட்டு போட்டு கூட்டா ஷெட்டில்.
சரிங்க. சரி சரி. ஆமாம், வரோம் பார்த்தேங்க, வரோம் பார்த்தோம்.
ஆமாங்க, ஆலமரத்தாண்ட இருக்குது.
சரிங்க. ம்.
அங்கேயே பார்க்கலாம். இந்த அந்த துஷ்டனுடைய சிலையும் அவருடைய சிரசு அறுபட்டிருக்கும்.
சரிங்க. சரிங்கய்யா, சரிங்க.
மந்திரகாளி அம்மன் கோவில் அங்கே இருக்குது.
நன்றி, நன்றிங்க.
சரிங்களா? இதனுடைய முக்கிய கோவில் என்பது திருக்குகேஸ்வரர் திருக்கோவில்.
ஓ,
அதனுடைய உடனே அதோட சார்ந்த கோவில் தான் இதுவும்.
Okay okay. அது எங்கே இருக்குயா?
அது இங்கேருந்து பக்கத்தில் சிதிலம் அடைஞ்சிருக்கு, பராமரிப்பு இல்லை.
பழைய காலத்து ரொம்ப ரொம்ப இது 1800னா ரொம்ப ரொம்ப வருஷமாக முன்னாடி இருக்கும்.
ஆமாம், அதோட சேர்ந்தது தான் இது.
சரிங்கய்யா.
இது வந்து இந்து சமய அறநிலைய கட்டுப்பாட்டில் இருக்குது.
அறநிலையத்தில் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆ சரிங்க.
கட்டுப்பாட்டில் இருக்குது.
இப்போ கூட்டம் பஞ்சமி ரொம்ப கூட்டம் இருக்குல்ல, பயங்கர கூட்டம் இருக்குல்ல?
சரிங்களா? பஞ்சமிக்கெல்லாம் வந்து எண்ணில் அடங்க கூட்டம், கேட்டவருக்கு கேட்டவரம் கிடைக்கும்.
ம். உங்கள்கிட்ட பேச விட்டு கடவுள் உங்களை தான் அவங்க அனுப்பிச்சிருக்காரு இப்போ. அதனால தான் இந்த வாயில கேட்க தான் அவங்க கூட அனுப்பிச்சிருக்காரு போல்.
அது மட்டுமன்றி இங்கே வரவங்களுக்கு குறையே கிடையாது.
சரிங்கய்யா, சரிங்கய்யா,
குறையுள்ள நபர்கள் வந்தாலே நிறைவாக தான் இங்கேருந்து போவாங்க.
சரிங்க. நன்றிய்யா.
சரிங்களா? நீங்கள் இன்னும் கோயில்களை பார்க்கணுன்னா ஏகப்பட்ட, அதே மாதிரி பரசுராமேஸ்வரர் கோயில் இருக்குது.
ஓகே, இங்கேருந்து எவ்வளோ தூரம் அது?
இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. அதுவும் பாருங்கள்.
சரிங்க, நன்றிங்க.
இன்னும் நேர்மையில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது சுற்றி சுற்றி.
சரிங்க.
அவை.
இந்த மாதிரி விளக்கு போடுறாங்க. இங்கே வேண்டிக்கிட்டு விளக்கு அரிசிலாம் போட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வேண்டுதல் வச்சா அம்மா கிட்ட நடக்கும் சொல்லிட்டு எல்லாம் வச்சுறாங்க. அந்த மாதிரிலாம் அம்மாவோட வெளி இதுதான் வெளியே, இது உள்ளே எடுக்கக்கூடாது, ஆனால் வெளியே எடுக்கிறோம். சரிங்களா? உள்ளே போகக்கூடாது கருவறையில். இந்த ஒரு விளக்கு போட்டு இந்த மாதிரி பண்ணால் பஞ்சமி அன்றைக்கி காலை வைக்க முடியாது, இங்கே அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ நம்ம கேட்கலாம், நம்ம பூ விற்கிறாங்களா நம்ம கேட்போம். மேம் சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் மகேஷ்.
சொல்லுங்கம்மா. அக்கா சத்தமாக பேசுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
இந்த தன்னாய வேடு.
அவங்கள விடுங்க, சொல்லுங்கம்மா. நீங்கள் கோயிலுக்கு போய் சொல்லுங்கள். விளக்கெலாம் போகிறாங்க, என்ன அர்த்தம்?
விளக்கு போடுறது வந்து தேங்காய்
சரிம்மா, சொல்லுங்கம்மா.
தொழில் வளர்ச்சி, கல்யாணம் ஆகலை, குழந்த இல்லை, வீட்டில் ஒரு குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் சரியாகும், நல்லது.
சரி சரிம்மா. அப்படிங்களா? ம்
அது பூசணிக்காவில் உடம்பு சரியில்லை, கண் திருஷ்டின்னா அது நல்லா.
சரிம்மா. அம்மாட்ட தான் சரியாக போய்ட்டா, சரியாக போய்ட்டா எல்லாமே.
ஆ ஆ சரி, எல்லாமே சரியாயிடும்.
அம்மாட்ட வந்தாலும் சரியாக போய்ட்டா கட்டாயமாக. சரிம்மா. இந்த பஞ்சமி அன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருக்குல்லங்க?
ஆ, பஞ்சமிக்கு நல்லது, இன்னும் நல்லது.
செம்ம கூட்டமாக இருக்கும். சரிங்கம்மா. எத்தனை வருஷமா நீங்கள் கடை வச்சுருக்கீங்க?
ஆ,
எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க? எத்தனை வருஷமா?
ஒரு 3 வருஷம் கிட்ட ஆக போகுது, அவ்வளோதான்.
சரிம்மா, சரிம்மா. ரொம்ப நன்றிம்மா. Thank you so much. இது ஒரு அழகான பூ. நார்மலி நான் பூ வாங்க மாட்டேன், சாமிக்கு பூ பழம்லாம் வைக்க மாட்டேன். அந்த அக்கா பூ அக்கா வந்து கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு பூ, அந்த அக்காக்காக கோயில் வாசல் நிற்கிறாங்க அந்த அக்கா, அதனால் பூ வாங்கிட்டோம். ஏன்னா நான் ஏன் பூ பழம் வாங்க மாட்டேன் அப்படின்னா, எப்படி கீழே போட்டுருவாங்க. அந்த காசில் நம்ம இல்லாதவங்களுக்கு, கை கால் இல்லாதவங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு என்ன வாங்கி கொடுத்தோம், டீ வாங்கி கொடுத்தோம்னாலோ இல்லை மனசார சாப்பாடு கொடுத்தா சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இது என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில், மற்றவங்க எப்படின்னு தெரியாது எனக்கு. ஓம் சாய்ராம். கோயிலுக்குள்ளே ஒரு அழகான ஒரு இடம். பழைய காலத்து கோயில், கிட்டத்தட்ட 1500 வருஷம் ஆகுதான் கிட்டத்தட்ட. அதான் என்ட்ரன்ஸு வண்டி வரத்துக்கு. ஒரு 1500 வருஷம் கோயில், பழமையான கோயிலாக.
எங்கேருந்து வரீங்க?
ஆ, ஆந்திரா புத்தூர்.
எங்கேருந்து வரீங்க? சரிம்மா, சந்தோஷமாக இருக்குது. எங்கேருந்து எங்கள் ஊர் வந்து வந்துருக்கு சொல்லுங்கள். என்ன கேள்விப்படுங்க அம்மா பற்றி?
அம்மன் கோயிலுக்கு வந்தால் நல்லது நடக்கும்னு சொன்னாங்க.
நல்லது.
சத்தியமாக நடக்கும்மா, சத்தியமாக நடக்கும்.
அதுக்காக தான் வந்தோம்.
ம் சரிம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
அம்மனை வேண்டிக்கிட்டோம்.
ம் கட்டாயமா
நல்லது நடந்தால் நெக்ஸ்ட்டு மறுபடியும்
கஷ்டம் கட்டாயமாக நடக்கும், நம்பிக்கையாக இருக்குது. நம்ம நடக்கும், கட்டாயமாக நடக்கும். அம்மா கட்டாயம் கொடுப்பாங்க, கட்டாயமாக நடக்கும்.
குடும்பத்தோடு வரும்.
சரிங்களா? 5 மணிக்கு வாங்க, ரொம்ப கூட்டமாக இருக்கும், விசேஷமாக இருக்கும். ஓகேங்களா?
தெரியாது எங்களுக்கு, அதனால் இந்த டைம் வந்தோம்.
சரிம்மா. ம் பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல விஷயம்ண்ணா, நல்ல விஷயம்.
அப்புறம் பஞ்சமி டைமுக்கு அந்த.
கட்டாயமாக வாங்க, கட்டாயமாக நல்லா நடக்கும். சரிங்களா? சரி, நன்றிம்மா. இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு அப்படியே உட்காந்து நான் பாருங்க வந்து இங்கே எல்லா இடத்துலையும் அவங்க இருப்பாங்க. ஆஞ்சநேயர் எல்லா இடத்துலையும் இருப்பார். ஒரு சண்டை போட்டார், எங்களோட சண்டை போட ஒருத்தர் சண்டை போட்டார். நல்லா கட்டெல்லாம் கட்டி வழி வச்சுட்டாங்க, சூப்பராக வச்சுட்டாங்க வழி, பத்திரமா சேஃபாக போகிறதுக்கு. நல்லா சின்ன இடம் தான், பட் ஆனால் அழகாக இருக்குது கோயில். ஒரு கிராமத்துக்குள்ளே ஒரு ஊருக்குள்ளே சின்ன கோயில் கடை, அவ்வளோதான் கடை, ஒரு கோயில்.
நீங்கள் உழைச்சி பண்ணணும்னு பார்க்குறீங்க.
சொல்லுங்கக்கா, உங்களுக்கு இந்த கோயிலை பற்றி என்ன தெரியும் சொல்லுங்கக்கா. நீங்கள் இங்கேயே பூ வச்சுருக்கீங்க, கடவுள் கொடுத்து வச்சுக்கணும். நீங்கள் நாங்கள் அங்கேருந்து பார்க்க வரோம், நீங்கள் அம்மா கிட்ட இங்கேயே இருக்கீங்க. சொல்லுங்கள்,
நான் உக்காந்துன்னு இருக்கோம் அப்படியே நின்று.
அப்படியே சொல்லுங்கக்கா. நீங்கள் சொல்லுங்கள், அப்படியே சொல்லுங்கள். இவங்க அந்த இடத்துல பூ விற்கிறாங்க. உங்கள் பேருக்கா?
என் பேர் மகேஸ்வரி.
இங்கே பார்த்து சொல்லுங்கள். மகேஸ்வரியா?
என் பேர் மகேஸ்வரி.
ரொம்ப எத்தனை வருஷமா இங்கே பூ விற்றுக்கிறீங்க?
இந்த 3 வருஷம் கிட்ட விற்றுன்னு
அம்மா அருளால் நீங்கள் கொடுத்து வச்சுருங்க இருக்கிறதுக்கு. சொல்லுங்கள், நாங்களாம் அங்கே வந்து வரோம், வெயிலில் வந்து பார்க்க வந்திருக்கோம்.
3 வருஷமாக விற்றுன்னு.
சொல்லுங்கள், இந்த கோயிலை பற்றி என்ன தெரியுங்க உங்களுக்கு?
தேங்காய் எண்ணெய் தீபம் போடுறது வந்து தொழில் வளர்ச்சி, கல்யாணம் ஆகலை, குழந்த.
சத்தமாக சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கக்கா.
என் பேர் செல்வி, அரக்கோணத்துலேருந்து. நான் எங்கள் அம்மாவுக்கு புடவ சாத்த வந்திருக்கேன். 10 வருஷமாக குழந்த இல்லாமல் இந்த மரத்துக்கிட்ட வந்தது எனக்கு குழந்த பிறந்துச்சு. அதில் ரொம்ப சந்தோஷம்.
ஃப்ரண்ட்டில் நிறைய கடைலாம் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே ஒரு கடை, இங்கே ஒரு கடை, அப்படியே கடை நிறைய வச்சுருக்காங்க ஃப்ரண்ட்டில். 5 மணிக்கு பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை. பட் 4 மணிக்கு வந்துருக்கோம் நம்ம. 4 மணிக்கு நல்லா கூட்டமாக ஓரளவுக்கு பரவாயில்ல வந்துட்டாங்க. வேனில் வந்துடுறாங்க பாருங்கள், வேனில் வந்துடுறாங்க. நல்லா ஒரு கூட்டமாக தான் இருக்குது ஒரு 4 மணிக்கு. அதில் வராகி இப்பெல்லாம் இருக்குது. நான் கடை திறக்கல இன்னும். ஓகேங்களா? உள்ளே போய் எடுக்கக்கூடாதுங்க, அதனால் வெளியே எடுத்துருக்கோம். போலீஸ் எடுக்க தப்பு, பத்தாது, பாவ செயல், அதை வெளியே எடுத்துருக்கோம். சரிங்களா? அவ்வளோதான்.